ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Kiruba Diaries viewers, நான் உங்க கிருபா. இது வந்து ஈரமான ரோஜாவேயோட கடைசி நாளின் சில சின்ன சின்ன சீன்ஸ் தான். சீன்ஸோட ஒரு சின்ன கிளிப்ஸு. கடைசி நாளோட சீன்ஸ் அப்படின்னு சொல்லும் போதே நிறைய நினைவுகள் வருது. எப்படியெல்லாம் ஈரமான ரோஜாவே நாங்க நடிச்சோம், அது Behind the scenes எவ்வளோ கலாட்டாலாம் இருந்தது, அவ்வளோ சந்தோஷமா இருந்த ஒரு ஒரு செட்டு இது. எல்லாருமே ஸ்வாதி ஆகட்டும், கேபி ஆகட்டும், சக்தியான முதல்ல சக்தியா நடிச்ச ஸ்ரவா ஆகட்டும், அதுக்கப்புறம் சக்தியா வந்த கல்யாணி ஆகட்டும், அதே மாதிரி கிரீசர் அண்ணா, தாசரதி அண்ணா, அப்புறம் பார்வதி பார்வதி கேரக்டர் நடிச்ச மீனா, ஜீவா கேரக்டர்ல இருந்த திரவ், பார்த்தி கேரக்டர்ல இருந்த சித்து, எல்லாருமே ஒரே கலாட்டா ஃபன்னா இருக்கும். செட்டு ஒரே ஃபன்னா இருக்கும். ஆனா இந்த நாள் தான் கடைசி நாள் அப்படின்னு எங்களை நிக்க வைக்கும் போது எங்க மனசு பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் நல்லாவே தெரியும். அச்சச்சோ முடியுதா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஏன்னா ஆஹ் நாங்க வந்து ஒரு ஃபேமிலியாவே நாங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பழக ஆரம்பிச்சிருந்தோம். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஃபைட்னா ஃபைட் இருக்கும், கலாட்டா இருக்கும், எல்லாமே ஒரே ஒரு டேக் it ஈஸியா நாங்க வந்து எல்லா விஷயத்தையுமே எடுத்து ஃபார்வர்ட் பண்ணி போயிட்டே இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பர்சனல் கனெக்ட்ல இருந்தோம். லைக் என்ன சொல்றது, ஒரு ஒரு ஃபீல்னா ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஒரு துக்கம்னா பகிர்ந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானப்படுத்தினது என்னை எனக்கெல்லாம் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அந்த டீம்ல. ஸோ எனக்கு ரொம்ப கனெக்டான ஒரு ஃபேமிலி லைக் சீரியல் இது. அதே மாதிரி இந்த சீரியல்னால எனக்கு நிறைய பேரும் புகழும் எனக்கு நிறைய கிடைச்சிது. Thank you for Eeramana Roja viewers and Vijay T V director, மெயினாக தாய் செல்வம் சாருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் கடைசி நாள் அப்படின்னு நினைக்கும் போது, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ், டெக்னீஷியன்ஸ்க்கு ஒரு thank பண்ணல, கேமராமேனுக்கு ஒரு thank பண்ணல, டைரக்டர் சார் எல்லாரும் முடியுதா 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 அப்படின்னு நினைக்கும் போது நாங்க நான்லாம் சொல்லாம கொள்ளாம சீக்கிரமே கிளம்பிட்டேன். ஏன்னா மனசு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. எல்லார்கிட்டையும் போட்டோ எடுத்துட்டு நான் வேகமா கிளம்புறேன்ட்டு கிளம்பிட்டேன். ரொம்ப கஷ்டமான ஒரு நாளா இருந்தது. ஆனா கல்யாண நாள் எல்லாரும் சிரிக்கணும், ஆனா எல்லா ஃபேஸ்லயும் ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப நல்ல ஒரு சீரியல், நல்ல எல்லா ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு கனெக்டான ஒரு சீரியல். ஆர்டிஸ்டும் அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு கொண்டு தான் நடிப்போம் நாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி, அடுத்தது அடுத்ததுன்னு போகணுன்ற காலகட்டத்தில் இருக்கிறதுனால இதை முடிச்சுட்டு அடுத்த சீரியல் ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி இரு போயிட்டாங்க. நீங்கள் இப்போவும் எல்லாருக்காகவும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. Thank you, thank you, thank you, thank you. Eeramana Rojave viewers ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை சொல்றேன். ரொம்ப நன்றி. இதே மாதிரி எல்லா சீரியல்ஸ்க்கும், எங்க நாங்கள் நடிக்கிற எல்லா சீரியல்ஸ்க்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க அன்பும் ஆதரவும் எங்களோட கண்டிப்பா இருக்கணும். இது ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு தான். ஸோ அதில் ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருக்காது. ஸோ எதுவும் எதிர்பார்த்து ஏன் நீங்க இதை பண்ணலைன்னு என்னை தயவு செஞ்சு கொஸ்டின் பண்ணாதீங்க, சரியா? எனிஹவ் கடவுளுடைய அனுகிரகம் இருந்தானா மறுபடியும் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் இதுல நடிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். ஓகே, இது சும்மா காமெடிக்காக போட்ட கிளிப் இது. ஆமா, இதுல நடிச்ச லாஸ்ட் வந்த நவீன், அர்ஜுனா வந்த நவீன், சக்தி, சக்தியா வந்த கல்யாணி எல்லாம் பாவம், என்னம்மா முடியுதா, நாங்க இப்பதானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. மறக்க முடியாத நிறைய ஒரு நிகழ்ச்சிகள் இருக்கு. முடிஞ்சிச்சுன்னா அந்த கிளிப்போடு சேர்த்து உங்ககிட்ட நான் பேசுறேன். ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கிருபா டைரிஸை. உங்களுக்கு பிடிச்ச நிறைய விஷயங்கள் இதுல நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஆஹ் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நிறைய பண்றேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much for Kiruba diary viewers and Eeramana Rojave viewers எல்லாருக்கும் மிக்க நன்றி. இவ்வளோ அழகா எங்களை சப்போர்ட் பண்ணி ஆஹ் எங்களை இது வரைக்கும் நீங்க வந்து ஆதரவு கொடுத்ததுக்கு, சப்போர்ட் ஆதரவு ரெண்டும் ஒன்று தான், தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல சொல்றேன். ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க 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 நன்றி. ஸோ இதை பாருங்க, எல்லார் கூடயும் இதான் கடைசி ஃபோட்டோ எடுத்தது, நான் எடுத்தது. இது கடைசி ஃபோட்டோ இல்லை, அங்கே நின்னும் போது எடுத்த ஃபோட்டோ. கிரி சார், அப்புறமா சக்தி என்கிற கல்யாணி, அப்புறமா தேவி என்கிற ஆர்த்தி, அப்புறம் இதுதான் கடைசி போட்டோங்க நான் எடுத்தது. அப்புறம் சுகன்யா, மஞ்சுளா, மஞ்சுளா கேரக்டர் அவங்க பேர் தெரியல, இவங்க மஞ்சுளா. அப்புறம் ராஜன் சார், என் செல்லங்கள், இது ஒரு செல்லம். ஷவா ரொம்ப மிஸ் பண்றேன். சித்து அண்ணா, என் செல்லக்குட்டி, டைரக்டர் சார், இவர் மெயின் டைரக்டர் சார். ஸோ எல்லாருக்கும் நன்றி.